சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல சரயோக பயிற்சிய பயிற்சி முறையா கடந்த இரண்டு தினங்களா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு மூன்றாவது தினம், வெள்ளிக்கிழமை, முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த நாளுடைய சிறப்பு சந்திரநாடி சுத்தி. நம்ம இந்த பயிற்சியை ஆரம்பிச்சது புதன்கிழமை, அதுவும் சந்திரநாடி. அடு அது வந்து தை அமாவாசை வேற. அடுத்து வியாழக்கிழமை, அதுவும் சந்திரநாடி. அடுத்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் சந்திரநாடி. இந்த சந்திரநாடிங்கிறது நம்மளுடைய முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமா பெறக்கூடிய ஒரு நாடி ஆகும். இந்த பயிற்சியை முடிஞ்ச வரைக்கும் நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல தொடங்க முயற்சி செஞ்சா, நான் சொல்றது ஒரு ஏழு வாரம் தான். ஒரு சுவாமி மலைக்கு காப்பு கட்டின மாதிரி நினைச்சுட்டு ஒரு ஏழு வாரம். இந்த ஏழு வாரம்ங்கிறது ஏழு ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டது. இந்த ஏழு ஆதாரமும் சீரா இயங்கினாதான் அந்த சரயோகம்ங்கிறது முழுமையான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஏழு வாரமும் அந்த கிழமைகளின் அடிப்படையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க சந்திர நாடியோ சூரிய நாடியோ கண்டிப்பா பயிற்சி செய்யணும். ரெண்டையும் செய்யக்கூடாது. பயிற்சி செய்ய உட்காரும் போது அந்த நேரம் என்ன, அந்த கிழமை என்னங்கிறத புரிஞ்சுட்டு செய்யணும். இன்னைக்கு நாம வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வியாழனுக்கடுத்து வந்த வெள்ளிக்கிழமை. நாம் இந்த பயிற்சியை ஆரம்பிச்ச நாள் எது? தை அமாவாசை, புதன்கிழமை ஆரம்பிச்சோம். அன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள், முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய நாள். இந்த சந்திரநாடி சுத்திங்கிறதும் முன்னோர் ஆசீர்வாதம் பெறக்கூடிய சூட்சும முறைதான். இதத்தான் ஈஸ்வரன் வந்து மீனாட்சி உடனுரை சுந்தரேஸ்வரர், கற்பகாம்பாள் உடனுரை கபாலீஸ்வரர் அப்படிம்பார். அதாவது அம்பாளுக்கு முக்கியத்துவம் கொடு, அம்பாளை பார்த்துட்டு என்னை வந்து பாரு அப்படிம்பார். இந்த இடத்துல அம்பாள்ங்கிறது சந்திரநாடி சுத்தி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனாலதான் அந்த இடநாடிக்கு சக்தி நாடி அப்படின்னு பேருண்டு. அப்ப இந்த சக்தி நாடிய நாம இந்த முதல்ல இந்த பதினைந்து நாள் நாம அந்தந்த கிழமைகளுக்கு ஏத்த மாதிரி தூண்ட போறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்க இந்த பயிற்சியை ஆரம்பிக்கும் போது பிரம்ம முகூர்த்தம் நாலு டு ஆறு ஆரம்பிச்சீங்கன்னா சந்திர நாடி. எட்டு டு பத்து ஆரம்பிச்சீங்கன்னா சந்திர நாடி. பன்னெண்டு டு ரெண்டு ஆரம்பிச்சீங்கன்னா சந்திர நாடி. அதாவது இந்த நேரத்துக்குள்ள நீங்க பயிற்சி செய்ய உட்கார்ந்தா சந்திர நாடி சுத்தி பயிற்சி. இந்த நேரத்துல உட்கார முடியல, வேற நேரத்துல உட்கார்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆறு டு எட்டு பயிற்சி செய்ய போறீங்கன்னா சூரிய நாடி. பத்து டு பன்னெண்டு பயிற்சி செய்ய போறீங்கன்னா சூரிய நாடி. ரெண்டு டு நாலு பயிற்சி செய்ய போறீங்கன்னா சூரிய நாடி. இது மாதிரி நீங்க புரிஞ்சுண்டு செய்யணும். இதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு போடுறேன். அது போக ஆன்லைன்ல இந்த ஏழு வாரமுமே நான் இலவசமா உங்களுக்கு இந்த வாசியோக பயிற்சியை கத்துத்தர போறேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பார்த்து நீங்க கிளிக் பண்ணி சேர்ந்துக்கலாம். இது ஓப்பனா தான் இருக்கும். உங்க நண்பர்களுக்கும் இத பகிருங்க, எல்லாரையும் கலந்துக்க வைங்க. ஏன்னா சரயோகம் ஒண்ணுதான் நம்மளுடைய முழு ஆரோக்கியத்தையும் முழுமையாக பாதுகாக்கக்கூடியது. அதை பத்திய விளக்கத்தை ஏற்கனவே ஒன்பது காணொலியில நானே வெளியிட்டுட்டேன். இந்த வெள்ளிக்கிழமையோட சிறப்பு அம்சம் என்ன சொன்னேன்? வளர்பிறையில வந்திருக்கு, தை அமாவாசைக்கு அப்புறம் வந்திருக்கு, சந்திரநாடி தொடர்ந்து மூணு நாள் வருது, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய நாள் இந்த பதினைந்து நாட்கள். இந்த முன்னோர் சாபம்லாம் இருந்தா அதெல்லாம் நீங்கிரும். பித்ரு சாபம், முன்னோர் சாபம்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கிரும். அதனால இந்த உண்மையை புரிஞ்ச நீங்க இந்த மூன்றாவது நாள் இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க இந்த பயிற்சிய இப்ப தொடர்ந்து என்னோட செய்யுங்க. இப்ப நாம அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சிய அதிகாலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஆரம்பிச்சிருந்தா எப்படி செய்யணுங்கிறதான் இப்ப உங்களுக்கு விளக்கமா கொடுக்க போறேன். மித்த நேரங்கள்ல ஆரம்பிச்சா எந்த நாடி செய்யணுங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த நேரங்களையும் டிஸ்கிரிப்ஷன்ல எழுதியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப சந்திரநாடி சுத்தி பயிற்சி முறையை தொடங்குவோம். முதல்ல என்ன பண்ணணும்னா கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய ஏழு முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. அதுக்கப்புறம் பஸ்திரிகா அப்படிங்கிற பயிற்சிய ஏழு முறை சந்திர நாடியில, சூரிய நாடியில, சுழுமுனை நாடியில. இந்த கபாலபதி பஸ்திரியா ரெண்டு பயிற்சியும் முடிச்சதுக்கு அப்புறம் சந்திர நாடி சுத்தி பயிற்சிய நீங்க இருபத்தி ஏழு முறை கால் விரல்ல இருந்து தலைப்பகுதி வரைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மூச்சு அப்படிங்கிற விகிதத்துல மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம் அப்படின்னு நினைச்சு உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியில விடும்போது சோ அப்படின்னு நினைச்சு வெளியில விடணும். இப்ப நாம பயிற்சி முறைய தொடங்குவோம். முதல்ல கபாலபதி சூரிய நாடியில ஏழு முறை, சந்திர நாடியில ஏழு முறை.
சுழுமுனை நாடியில ஏழு முறை. அடுத்து பஸ்திரிகா சூரிய நாடியில ஏழு முறை இழுத்து இழுத்து விட போறோம். சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இப்ப சந்திர நாடி சுத்தி பயிற்சி இருபத்தேழு முறை. இதுக்கு நீங்க இது மாதிரி துண்டு உபயோகப்படுத்தலாம் அல்லது வாசி தண்டம் உபயோகப்படுத்தலாம். என்கிட்ட வாசி தண்டம் இருக்கிறதுனால நான் வாசி தண்டம் உபயோகப்படுத்துகிறேன். இந்த துண்டோ வாசி தண்டமோ உபயோகப்படுத்தும் போது வலது கை கீழே தான் இருக்கணும். வலது கையை தூக்கி இப்படி மூக்க மூடக்கூடாது. அப்படி மூடினீங்கன்னா இந்த இந்த இடத்துல பிரஷர் இருக்காது. இந்த இடத்துல பிரஷர் இல்லைன்னா என்ன ஆயிரும்னா சந்திர நாடி முழுமையா தூண்டப்படாது. அதனால இந்த கையை நீங்க கீழே தான் வைக்கணும். இப்ப நாம சந்திர நாடி சுத்தி பயிற்சியை தொடங்குவோம். இடது கையோட நாலாவது விரலால வலது மூக்க மூடிக்குவோம். கால் விரல்கள், நான் ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ.
அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ.
முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ.
தளர்த்தி கொள்ளவும். இப்ப நாம எட்டு நிமிஷத்துக்கு இருபத்தி ஏழு சுவாசம் செய்தோம். பொதுவா ஒரு மனிதன் எந்தவித வேலையும் இல்லாம சுகமா உட்கார்ந்திருக்கும் போது அவனுக்கு நிமிஷத்துக்கு பதினஞ்சு சுவாசத்துல இருந்து இருபது சுவாசம் வரைக்கும் நடக்கும் ஒரு நிமிடத்திற்கு. ஆனா இப்ப நாம எட்டு நிமிடங்களுக்கு இருபத்தி ஏழு சுவாசம் தான் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த இடத்துல கும்பகம் அப்படிங்கிறது எந்தவித நிர்பந்தமும் இல்லாம ரொம்ப இயல்பா நடந்திருக்கு. நான் ஹம்னு சொல்றப்ப இன்ஹேல், அது பூரகம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் இருந்திருக்கும், அது உட்கும்பகம். அதுக்கப்புறம் சோ சொல்றப்ப எக்ஸேல், அது ரேசகம். அந்த சோ சொல்லி முடிச்சுட்டு ஒரு சின்ன பிரேக் இருக்கும், அது பாகிய கும்பகம் அப்படின்னு பேரு. உள்ள நிறுத்துறது அந்தர் கும்பகம், வெளியில நிறுத்துறது பாகிய கும்பகம். ஆனா இந்த இடத்துல இந்த கும்பகத்தை நாம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணல, ரொம்ப இயல்பா செஞ்சிருக்கோம். நம்பர் ஆஃப் பிரீத்திங் நிறைய கம்மியாயிருக்கு. நீங்க இதை புரிஞ்சுக்காம இப்படி போட்டு மூக்க அடக்கி ஒன்னு ரெண்டுன்னு அறுபத்தி நாலுலாம் எண்ணினேன்னா உள்ள ரத்த குழாயெல்லாம் வெடிச்சிரும். இது நிதர்சனமான உண்மை. அதனால புரிஞ்சுண்டு இந்த ஹம்சோங்கிற மந்திரத்தை நீங்க பிரயோகிக்கும் போது கும்பகம்ங்கிறது சிரமம் இல்லாம நடக்கும். அதுவும் உட்கும்பகமும் நடக்கும், வெளிக்கும்பகமும் நடக்கும். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என்னுடன் ஏழு வாரங்கள் இணைந்து இந்த சரயோக பயிற்சியை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை நான்காவது நாள் பயிற்சியில் மீண்டும் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.